அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் காண இருக்கின்ற அற்புதமான ஒரு ஜோதிட நிகழ்ச்சி என்னவென்று சொன்னால், சிவகங்கை என்ற ஊரிலிருந்து காமேஷ் என்ற நேயர் தன்னுடைய ஜாதகத்தினுடைய நகலை அனுப்பி அவர் ஜாதக சம்பந்தமாக சில கேள்விகளை கேட்டிருக்கிறார். அவர் கேள்வி என்னவென்றும் அதற்கான பதில் என்னவென்றும் அதற்குரிய பரிகாரம் என்னவென்றும் பார்ப்போம். ஐயா, என்னுடைய பெயர் காமேஷ். நான் சிவகங்கையிலிருந்து பேசுகிறேன். நான் பத்தொம்போது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பிறந்துள்ளேன். இரவு ஏழு இருபத்தஞ்சுக்கு பிறந்துள்ளேன். எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. எனக்கு எப்பொழுது திருமணம் நடக்கும்? என்னுடைய திருமணம் காலாகாலத்தில் நடைபெறாமல் இருப்பதற்கு என்ன காரணம்? அதற்கு நான் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை தங்கள் வாயிலாக கேட்க விரும்புகிறேன் என்று பதிலளிக்கிறார். அதுக்கு என்ன என்னவென்று பார்ப்போம். காமேஷ், நீங்கள் பத்தொம்போது ஆகஸ்ட் தொண்ணூற்றி எட்டில் பிறந்துள்ளீர்கள். இரவு ஏழு இருபத்தஞ்சுக்கு பிறந்துள்ளீர்கள். உங்களுடைய வயது இருபத்தி ஏழு வயது முடிந்துவிட்டது. இருபத்தி எட்டாவது வயது நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய லக்கணம் கும்ப லக்கணம். உங்களுடைய ராசி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் கடகராசியில் பிறந்துள்ளீர்கள். உங்கள் ஜாதகப்படி இப்பொழுது நடக்கிற மகாதிசை புதன் மகாதசை நடைபெற்று கொண்டிருக்கிறது. புதன் மகாதிசையில் சந்திர புத்தி என்ற பீரியட் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்திர புத்தியானது இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ளது. அதிகபட்சமாக உங்களுக்கு திருமணம் இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் கண்டிப்பாக நடந்துவிடும். உங்கள் திருமணம் காலதாமதமாகிக் கொண்டே போயிருப்பதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், உங்கள் ஜாதகத்தில் மனைவியை சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் சூரியனும் ராகுவும் சேர்ந்துள்ளனர். சூரியனும் ராகுவும் ஜென்ம விரோதிகள். இரண்டு ஜென்ம விரோதிகளான சூரியனும் ராகுவும் ஏழாம் இடத்தில் பிறக்கும் பொழுதே சஞ்சாரம் கொண்டிருப்பதால் உங்கள் திருமணம் காலதாமதமாகி கொண்டே போகிறது. இதற்கு தகுந்த பரிகாரம் என்னவென்று சொன்னால், ஸ்ரீ காளஹஸ்தி சென்று காளஹஸ்தீஸ்வரர் ஞானாம்பிகை சன்னதியில் வெள்ளிக்கிழமை அல்லது சனிக்கிழமை ராகு காலத்தில் சர்ப்பதோஷை சர்ப்பதோஷ பரிகார பூஜை பண்ணிவிட்டு வாருங்கள். அதேபோல் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில், அதாவது மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை உள்ள அந்த ராகு காலத்தில் சர்பேஸ்வரர் சர்பேஸ்வரர் என்ற கடவுளை நெய் விளக்கு ஏற்றி மனமுருகி பிரார்த்தனை செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய திருமண தடை விரைவாக நீங்கும். நீங்கி உங் நீங்கி உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான மனைவி கிடைத்து திருமணம் நடக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. உங்கள் ஜாதகத்தில் குடும்பஸ்தானாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய குரு பகவான் வக்ர நிலையில் உள்ளார். அந்த குடும்பஸ்தானாதிபதி என்கின்ற குருவானது வக்ர நிலையில் இருப்பதால் திருமண பா பாக்கியம் காலதாமதமாகி கொண்டே போகிறது. ஆனால் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். இப்பொழுது திருமணத்திற்குரிய நேரம் வந்துவிட்டது. அந்த குரு பகவான் வக்கரக நிலையில் இருப்பதால் நவகிரகத்தில் குரு பகவானையும் நீங்கள் கொண்டக்கடலை மாலை போட்டு வியாழக்கிழமை தோறும் நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் விரைவாக நடக்கும். ஏழாம் இடத்தில் சூரியனும் ராகும் இருப்பது சூரிய கிரகண தோஷம் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு தோஷம் இருப்பதால் சிறிய வயதில் இருபத்தி மூணு வயதிலோ அல்லது இருபத்தைந்து வயதிலோ உங்களுக்கு திருமணம் நடந்திருந்தால் கண்டிப்பாக அது இருதார தோஷத்தை ஏற்படுத்தும். கால காலதாமதமாகி நடக்க இருப்பதால் கண்டிப்பாக ஒரே ஒரு கல்யாணம் தான் நடக்கும். அது நல்ல கல்யாணமாக இருக்கும். எனவே திருமணம் லேட்டாகி கொண்டிருக்கிறது என்று வருத்தப்பட வேண்டாம். லேட்டாக நடந்தாலும் நல்லதொரு திருமணமாக கண்டிப்பாக அமையும். என்னை பொறுத்தமட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செப்டம்பர் மாதத்துக்குள் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடக்கும். நான் சொன்ன மேற்கண்ட பரிகாரத்தை கண்டிப்பாக செய்துவிட்டு வாருங்கள். விரைவாக உங்களுக்கு திருமணம் நடக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.